இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
எசாயா 55ஆம் அதிகாரம் 7ஆம் திருவசனம். கொடியவர் தம் வழிமுறையையும் தீயவர் தம் எண்ணங்களையும் விட்டுவிடுவார்களாக. அவர்கள் ஆண்டவரிடம் திரும்பி வரட்டும், அவர் அவர்களுக்கு இரக்கம் காட்டுவார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இயேசு கிறிஸ்து உங்கள் மேல் இரக்கம் காட்ட வேண்டும் என்று அனைவரும் ஆசைப்படுகிறீர்கள். எப்போது இயேசு இரக்கம் காட்டுவார் தெரியுமா? கொடியவர்கள் தம் வழிமுறையை விட்டுவிட வேண்டுமாம். தீயவர்கள் தங்களுடைய தீய எண்ணங்களை விட்டுவிட வேண்டுமாம். விட்டுவிட்டு தேவனாகிய கர்த்தரிடம் திரும்பி வர வேண்டும். அப்படி அவர்கள் வந்தால் தான் நிச்சயம் அவர்களுக்கு இரக்கம் காட்டுவேன் என்கிறார் நம் அன்பு இயேசு. இதுவரை ஏதாவது தவறான பாதையில் நீங்கள் சென்று கொண்டிருந்தாலும், தவறான பழக்கத்தில் இருந்தாலும், என்னையும் இயேசு ஏற்றுக்கொள்வாரா, என் அக்கிரமங்களுக்கும் மன்னிப்பு உண்டா என்று மனதில் நினைத்துக்கொண்டு நீங்கள் இருக்கலாம். எந்த குழப்பமும் வேண்டாம். உங்கள் தீய வழிகளை விட்டு நீங்கள் திரும்ப வேண்டும். இப்படியான எண்ணம் உங்களுக்கு வர தொடங்கிவிட்டாலே உங்களுக்குள் நல்ல எண்ணம் பிறந்துவிட்டது என்று அர்த்தம். மனம் மாற்றம் தொடங்கிவிட்டது என்று அர்த்தம். உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்றும் அர்த்தம். தாமதிக்காமல் ஒப்புக்கொடுத்து இன்றே இயேசுவிடம் ஜெபியுங்கள். பாவி என்று எவரையும் தள்ளாத தேவன் நம் இயேசு. அவர் நீங்கள் மனம் மாறினால் போதும், இயேசு உங்கள் மேல் மனதுருகுவார் நண்பர்களே, இரக்கம் காட்டுவார். தேவன் ஒருவரை நீங்கள் நம்பி அவரிடம் திரும்பினால் இயேசு அவரின் கருணை உங்கள் வாழ்வில் வெளிப்படும். புதிய வாழ்வை உங்களுக்கு அளிக்கும். திரும்பி வா, உன் துயரம் நீங்கும் என்கிறார் இயேசு. நம்மை மன்னிப்பதற்காக வேண்டிதான் இயேசு சிலுவையில் பலியானார். 99 ஆடுகள் தன்னோடு இருந்தாலும் துளைந்து போன அந்த ஒரு ஆடு தன்னிடம் திரும்பி வராதா என்று தேடிச் செல்பவன்தான் நல்ல ஆயன். அந்த ஒரு ஆடு கிடைத்தவுடன் அந்த மேய்ப்பனுக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி அலாதி. அந்த ஆட்டை மீட்க, அதை தேடி பிடிக்க அவன் எந்த ஆபத்துகளையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பான். எனவே நான் இவ்வளவு பெரிய பாவ செயல் செய்துவிட்டேனே, வாழ தகுதியற்றவன் ஆகிவிட்டேனே என்று எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் இறை இயேசுவின் சிறகின் நிழலுக்குள் தாமதிக்காமல் வாருங்கள் நண்பர்களே. ஜெபிக்கலாமா? இயேசுவே, துன்மார்க்கராகிய நாங்கள் எங்கள் வழிகளை விட்டு விலக, அக்கிரமங்களை நிறுத்த, கெட்ட நினைவுகளை தவிர்க்க, கர்த்தராகிய உம்மிடம் உணர்வுள்ள உள்ளத்துடன் திரும்பி வர துணை செய்யும் இயேசுவே. பாவியாகிய எங்கள் மீது மனதுருகி எங்களை மீட்டருளும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.